ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. ஓம் கணபதியாய போற்றி போற்றி. ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமக. வக்ரதுண்ட மகா கோடி சூரிய கோடி சமர்ப்பயாமி. வருவாய் வருவாய் கணபதியே, வளமே தருவாய் குணநிதியே, சக்தி மைந்தன் கணபதியே, சஞ்சலம் பொப்பாய் குணநிதியே. விநாயக சதுர்த்தி. விநாயக சதுர்த்தி என்பது விநாயகப் பெருமானின் பிறந்த நாளாக கொண்டாடப்படும் இந்துக்களின் பண்டிகையாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி அன்று கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் குழந்தையான விநாயகரின் அவதார வரலாறு மற்றும் புராண கதைகளின் அடிப்படையில் இந்த விழா அனுசரிக்கப்படுகிறது. விநாயகரின் ஞானம், அறிவு மற்றும் தடைகளை நீக்கும் ஆற்றலை குறிக்கிறது இந்த விநாயகரின் பிறப்பு. விநாயகரின் பிறப்பு மற்றும் அவதார வரலாறு, பார்வதி தேவியின் படைப்பு மற்றும் விநாயகரின் உருவான வரலாறு பார்ப்போம். பார்வதி தேவி தன்னுடைய உடலின் களிமண்ணில் இருந்து ஒரு சிறுவனை உருவாக்கி அவருக்கு உயிர் கொடுத்து வாயிலில் காவலாளியாக நியமித்தார். சிவனின் ஆணை அங்கு தோன்றியது. சிவபெருமான் தன் மனைவியின் கட்டளையை ஏற்காததால் விநாயகரின் தலையை துண்டித்தார். பிறகு பார்வதி தேவியின் வருத்தத்தை தணிக்க உயிரற்ற விநாயகரின் தலையில் யானையின் தலையை பொருத்தி கணங்களின் தலைவனாக சிவபெருமான் நியமித்தார். பக்தி மற்றும் ஆற்றல் பற்றி பார்ப்போம். இந்த அவதாரத்திற்கு பிறகு விநாயகர் கணங்களின் தலைவராகவும் தடைகளை நீப்பவராகவும் ஞானத்திற்கும் செல்வத்திற்கும் உரிய கடவுளாகவும் கருதப்படுகிறார். விநாயக சதுர்த்தியின் முக்கியத்துவம்: ஞானம் மற்றும் செல்வம். விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதன் மூலம் பக்தர்கள் ஞானம், அறிவு மற்றும் செல்வத்தை பெறுவார்கள் என நம்பப்படுகிறது இந்த ஆன்மீக சிந்தனையிலும் ஆன்மீக தகவலிலும். தடைகளை நீக்குவதால் தடைகளை நீக்கி வாழ்க்கையில் வெற்றி தரும் ஒரு கடவுளாக விநாயகர் கருதப்படுகிறார். தமிழகத்தில் கொண்டாடப்படும் விழாக்களில் விநாயகர் சதுர்த்தி விழா பண்டைய காலத்திலிருந்தே இந்து கலாச்சாரத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது.
இந்த விழா இந்துக்களிடையே ஒற்றுமை, பக்தி மற்றும் ஆன்மீக உணர்வை வளர்க்கும் ஒரு முக்கிய விழாவாக உள்ளது. இந்த விழாவில் விநாயகர் சிலைகளை செய்து அதை வீட்டில் வைத்து வழிபட்டு பின்னர் ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலையில் கரைப்பது ஒரு சடங்காக இங்கு மிக இந்துக்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகப் பெருமானின் அவதாரத்தை கொண்டாடப்படும் புனிதமான இந்து பண்டிகையாகும். விநாயகர் பிறப்பின் அவருடைய ஞானம் மற்றும் தடைகளை நீக்கும் ஆற்றல் ஆகியவற்றை நினைவுபடுத்தும் இந்த விழாவில் பக்தர்கள் தங்கள் வீட்டுக்குள்ளேயே விநாயகர் சிலைகளை வைத்து அமைத்து வழிபடுகிறார்கள். பின்பு ஏரி, குளம், கிணறு மற்றும் கடலில் விநாயகரை எடுத்து கொண்டு போய் கரைத்து அவர் விழாவை சிறப்பாக கொண்டாடுவதே ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடத்தப்படும் விழாவாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகின்றன. இத்திருநாளில் நோய் நொடி பிணி நீங்கி சகல சம்பத்தும் பெற்று ஆரோக்கியம் ஆயுள் பலம் கூடி விநாயகனின் அருளோடு மிகவும் சிறப்புற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல கஜநாதன் கன முகநாதன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கணபதியாய நமோ நமக. முருகனின் மகன் ரவி முருகன்.